ஸோ நல்லா செவக்க வறுக்கணும்ப்பா. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா செவக்க வறுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு 3 டம்ளர் தண்ணி வந்து நம்ம ஊற்றி குக்கரில் விசில் போட்டு நம்ம விட்டுடலாம். ஏன்னா ஒரு 2 விசில் 3 விசில் இது வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம வந்து சுட்ட கத்திரிக்காய் கடைசலுக்கு வந்து 5 சுட்ட கத்திரிக்காய், நாட்டு கத்திரிக்காய், நீட்டு கத்திரிக்காய், குண்டு கத்திரிக்காய் எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கு பாருங்கள், 2 வெங்காயம், தக்காளி, அப்புறம் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, அவ்வளோதான் நம்ம கடைசலுக்கு தேவையான பொருள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கத்திரிக்காவை அடுப்பில் சுட்டுக்கலாம் வாங்க. கத்திரிக்காவை இந்த மாதிரி அடுப்பில் வச்சு நல்லா சுட்டு எடுத்துக்கலாம்ப்பா எல்லா கத்திரிக்காவும். ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே, ஏன்னா பச்சை மிளகாவுடைய காரம் தான், வேறு எதுவும் கிடையாதுப்பா. எல்லாமே நான் அரிஞ்சிட்டேன். இப்போ இதை எண்ணெய் ஊற்றி, நம்ம கடலை எண்ணெய் ஊற்றி, கடலை எண்ணெய் நல்லெண்ணெய் எது இருந்தாலும் நல்லாயிருக்கும். பட் கடலை எண்ணெயில் செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ கடலை எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் ஊற்றி வதக்கும் போது நான் வந்து உங்ககிட்ட சொல்ல மறந்தது புளி மட்டும் தான் சொல்ல மறந்துட்டேன். புளி போட்டு வதக்கியாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து சுட்ட கத்திரிக்காய் வச்சுக்கணும். இந்த தோல் எடுத்துகிட்டு இதில் கூட போட்டு நம்ம ஒரு கடை கடைஞ்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கத்திரிக்காய் கடைசல் கடைஞ்சியாச்சு. இப்போ தாளிக்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், தாளிக்க 1/4 டீஸ்பூன் வந்து ஜீரகம், 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வந்து பெருங்காயம், 2 காஞ்ச மிளகா, ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அப்புறம் கருவேப்பிலை, அவ்வளோதான். ஸோ நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு, எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அதை நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு நம்ம வந்து மஞ்சத்தூளும் ஸோ நல்லா பொரிஞ்சிருச்சுப்பா. இப்போ நம்ம வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், நம்மளுடைய கருவேப்பிலை அப்படியே நம்ம எடுத்து அப்படியே ஊற்றிட வேண்டியது தான். ஏன்னா நான் அரைக்கும் போதே கல்லுப்பு போட்டு அரைச்சிட்டேன். வாங்க நம்மளுடைய பொங்கல் எப்படி இதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா பூ மாதிரி மலர்ந்துருச்சு. இப்போ கரண்டி வச்சு கலக்குனா குழ குழன்னு ஆகிடும்ப்பா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எதுவும் அடியெல்லாம் பிடிக்கல. ஃப்ரெண்ட்ஸ், அடி பிடிக்கல பாருங்கள். நமக்கு தண்ணி மட்டும் கரெக்டாக வைக்கணும், வச்சுட்டா சரி. ஸோ இது வந்து அவ்வளோதான். நம்ம வந்து இது தாளிக்கிறது என்னன்னா நெய் ஊற்றி நம்ம வந்து மிளகு ஜீரகம் எல்லாம் போட்டு நம்ம தாளிக்கணும், அவ்வளோதான். ஸோ நான் வந்து பெரும்பாலுமே இதில் அப்படியே நெய் ஊற்றி இறக்கிடுவேன். உங்கள்கிட்ட பசும்பால் இருந்தால் நீங்கள் காய்ச்சின பால் ஊற்றி கூட நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து சுடு தண்ணி ஊற்றி தான். நான் வந்து எப்பயுமே இந்த உளுந்து பொங்கல் செய்கிறேன்னா நான் தாளிப்பு போட மாட்டேன். ஏன்னா நம்ம சுட்ட கத்திரிக்காயில் நல்லா தாளித்து வச்சுருப்போம், அதனால் அது நல்லாயிருக்கும்.
ஸோ இந்த மாதிரி தலை தலை தலைன்னு ஆகணும். அப்படியே இந்த பொங்கலில் நடுவில் வச்சுட்டு அப்படியே சாப்பிட்டிங்கன்னா பிரமாதமாக இருக்கும். ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். நீங்கள் வந்து நெய் பொங்கல்லாம் நெய் தழும்ப தழும்ப இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. நம்ம நெய்யில் தான் நம்ம வந்து உளுந்தை வறுத்தோம். அதனால் நெய் வந்து வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.